அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் எண்பத்தி ஒன்று. மால் கொள் அவதாரங்கள் பதினும் வழிபட்டு வாய்மைபெற நிற்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடிய திருவடி புகழ்ச்சியினுடைய உரை விளக்கம். நமது ஆன்மாவே மால் என கொண்டோம். அது எட்டும் இரண்டும் உடம்பும் உயிரும் சேர்ந்து பத்தாகி ஆன்மாவை பற்றி நின்று வாழ்ந்து சத்திய ஞானானந்த அனுபவம் பெற உள்ளதாம். ஆன்மாவை நித்திய ஜீவன் அல்லது உயிர் என்பார். இந்த உயிர் உயிரன்று சூக்கும சக்தி வெளியாகி புறக்காற்றை உள்ளிழுத்து தச வாயுக்களை விளங்கி உயிர் வாழ்வதற்கு உதவி செய்கின்றதாம். இந்த தச வாயுக்களின் தோற்றமும் இயலும் செயலும் பயன் விளையும் எல்லாம் தச அவதார கதைகளுக்கு ஆதாரமாக திருவருளாய் வழங்கியுள்ளதாக காண்கிறோம். இந்த உண்மையான தச அவதார தத்துவம் கரு சிருஷ்டியின் தசமதியின் விளைவு கூட தச அவதார நிலைக்கு பொருந்துனவே. அவதரிப்பதாக சொல்வது கடவுள் தானை தானே மேல்நிலை நின்று கீழே வந்து விடுவது அல்ல. அவர் போக்கு பற்று எங்கும் பரிபூரணமாய் இருந்து கொண்டிருத்தலின் மேலே இருந்து கீழே வருவது திரும்பி மேலே செல்வது என்பது தான் கருத்து வேறாகும். யாதெனில் ஆன்மா நிலையில் பூரணமாக என்றும் இருக்கும் கடவுள் தன் விளக்கத்தை சில குறிப்பிட்டவர்கள் விசேடமாய் வெளிப்படுத்தி உலகிலே தெய்வீக தன்மையை உணர்த்துகின்றனர். பின்னர் அவர்கள்.